வணக்கம். Thiruvempavai பாடல் 8. கோழிச் சிலம்பச் சிலம்பும் குறுக்கெங்கும் எழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியீதென்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். விளக்கம்: தோழியை எழுப்ப வந்த பெண்கள், அன்பு தோழியே, கோழி கூவி விட்டது, பறவைகள் கீச்சிடுகின்றன, சரிகம பதனி எனும் 7 ஸ்வரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன. நம் அண்ணாமலையார் கோயிலில் வெண் சங்குகள் முழங்குகின்றன. இந்த இனிய வேளையில் உலக இருள் எப்படி நீங்குகிறதோ அதுபோல் பரஞ்சோதியாய் ஒளி வீசும் சிவனை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். அவனது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம். அவனது சிறப்புகளை பாடுகின்றோம். ஆனால் நீயோ எதுவும் காதில் விழாமல் தூங்குகிறாய். இந்த உறக்கத்துக்கு சொந்தமானவளே, இன்னும் பேச மாட்டேன் என்கிறாயே, வாழ்க நீ. பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவபக்தியை பற்றி தெரியும் அல்லவா? அவர் வராக வடிவம் எடுத்து சிவனின் திருவடி காணச் சென்றவர். அப்படிப்பட்ட பெருமையுடைய உலகத்துக்கே தலைவனான சிவனை, ஏழைகளின் தோழனை பாடி மகிழ உடனே புறப்படு. இவ்வாறு மாணிக்கவாசகர் Thiruvempavai பாடல் 8 சிவபெருமானை புகழ்ந்து பாட தூங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்பும் விதமாக இந்த பாடலை இயற்றியுள்ளார்.